மா, ஒரு ரெண்டாயிரம் ரூபா காசு இருந்தால் கூட பசங்களோட வெளியே போகிறேன். ஏம்மா? மா, குட்டிமா, இங்கே வாடா. இந்தா ரெண்டாயிரம் ரூபா வச்சுக்கோ. ஒரு நிமிஷம் இரு. இந்த ஐநூறுரூவா எக்ஸ்ட்ரா செலவுக்கு வச்சுக்கோ. நாளைக்கு ஏதோ டூருக்கு கூட்டிகிட்டு போகிறாங்களாமே, அதான் டூருக்கு ஃபீஸ் பே பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா செலவுக்கு வச்சுக்கோ, சரியா? அம்மா, அவள் நம்ம வீட்டு பொண்ணுமா. அவள் கல்யாணம் ஆகி போகிற இடத்துல எப்படி இருக்க போகிறான்னு தெரில. ஆனால் நம்ம கூட இருக்கிற வரைக்குமாவது சந்தோஷமாக இருந்துட்டு போட்டுமே. ம் குட்டிமா, நீ போடா. ம் ஐயோ. ம். மா, உன் காசு என்ன, என் காசு என்ன, எல்லாம் நம்ம காசுமா, நம்ம காசு, சரியா? பாய்மா, போயிட்டு வரேன்.